அறிக்கை சம்பந்தப்பட்ட பேப்பர் வேலைகளை செய்து தர அனுபவம் வாய்ந்த ஒரு குழுவும் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து சர்க்குலேட் செய்யும் வேலையை மட்டுமே புஷி ஆனந்திற்கு வழங்க வேண்டும். ஏ, நான் என்ன பியூனாடா? நான் என்ன பியூனா? நான் என்ன எடுபடியா அந்த கட்சிக்குள்ள? நான் கேவலமான ஜென்மமா? என்ன என்ன?
அப்படிதானே இருக்கீங்க. ஆனா நீங்க அப்படி நினைச்சுக்காதீங்க.
ஆமா ஆமா, ஏன்னா இவரு மாநாட்டிலேயே அதெல்லாம் வச்சுக்கின்னு அப்படின்னாரு. சரி எனக்கு விடுங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் 3-4 பேரிடம் ஆலோசனை கேட்டு இறுதி முடிவை தலைவரே எடுக்க வேண்டும். ஏ லூசு, ஏற்கனவே அவர் அப்படித்தான் கேட்கிறாரு. ஜானு சிடிஆரு அது 3 பேர் கேட்டு தானே எடுக்கிறாரு. இப்ப மட்டும் என்ன சுயமாவா எடுக்கிறாரு?
கேட்டு எடுக்கிறாரா, அவங்க சொல்றது செய்யறாரா?
பாயிண்ட் தலைவரே, சரியான பாயிண்ட், அடிச்சுக்கவே முடியாது.
ரொம்ப ரொம்ப பேசுவாங்க.
செம்ம பாயிண்ட். மனசாட்சிக்கு உட்பட்டுன்னு வேற பிராக்கெட் வேற இதுல. அடுத்த திட்டம் என்னவென்று தினசரி சிடிஆர் பத்திரிகையாளரிடம் அப்டேட் செய்ய வேண்டும்.
அவரை நான் பார்த்தே ரொம்ப நாள் ஆகுதுண்ணா.
அவர் அவரை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது, எந்த திசையில் ஓடிக்கிருக்காரே தெரியாது. தம்பி இதே அடிச்சிரு வேண்டாம்.
இது கஷ்டம் கஷ்டம்ண்ணா.
சரியா? அடுத்த 6 மாதங்கள் சந்திப்பை தவிர்த்து எஞ்சிய நேரங்களில் தலைவர் பனையூர் அலுவலகத்திலேயே தங்கும் வசதியை ஏற்பாடு செய்ய வேண்டும். அது கஷ்டம். ஏன்னா பட்டினப்பாக்கம் வீடுன்னு வச்சுக்கலாம், பாலவாக்கம்ல இருக்க முடியாது, பட்டினப்பாக்கம் அப்படி வேணா மாத்திக்கலாம்.
ஆ.
இது கஷ்டம், இதை நான் டெலிட் பண்றேன்.